வணக்கம்,
உங்களோட பெயர்?
என்னுடைய பெயர் விஎஸ் ஆறுமுகம். நான் ருத்ரா ரியல்ஸ் என்ற தொழில் நிறுவனத்தை நடத்தி நடத்திட்டு வரேன். நான் ஏற்கனவே ஐடிஐ முடிச்சுட்டு எம்ஆர்எஃப்எல் தொழில் நிறுவனத்தில் மெக்கானிக்காக வேலை பார்த்தேன். இப்போ ரிட்டையர் ரிட்டையர் ஆன பிறகு பார்ட் டைம் மாதிரி இதை இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். இடம் வாங்க வருவாங்க, இடம் விற்க வருவாங்க. நேரடியாக ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசி பிஸ்னஸ் முடிக்கிறது தான் இவருடைய பணி. இதான் அறுநூத்தம்பது பேர் இடம் முடிச்சு கொடுத்துருக்கேன் இந்த ஏரியாவில், அஸ்தினாபுரம் திருமலை நகரில். எல்லாமே பலனடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி வீடு வாடகைக்கு வருவாங்க, இல்லை வீடு விற்க விட வாங்க, நேரடியாகவே எல்லா உக் உட்கார வச்சு இந்த தொழிலை வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஐயா, நம்ம விற்கிறது வந்து அப்ரூவ்டு பிளாட்டுங்களா அன்அப்ரூவ்டா?
எல்லாமே பொருள் லேண்டு தான். அன்னப்பொருள் கேட்டவங்களுக்கு அன்னப்பொருள் அதையும் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன்.
எந்தெந்த ஏரியால ஐயா நீங்க?
பெரும்பாலும் குரோம்பேட்டை, அஸ்தினாபுரம், திருமலை நகர், வெளியே எங்கேயாவது கேட்டால் கூட நான் பண்ணி கொடுப்பேன். நான்
நம்ம ஆபீஸ் எங்க ஐயா இருக்கு?
நமக்கு குரோம்பேட்டை, அஸ்தினாபுரம், திருமலை நகர்.
உங்களுக்கு எப்படி இந்த வீடு முடிச்சு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தது?
இந்த ஏற்கனவே எங்கள் இடம் ஒன்று அரை கிரவுண்டு விற்கணும்னு மூவ் பண்ணேன். ஒரு சில புரோக்கருங்க மிஸ்யூஸ் பண்ணாங்க. அதனால பிரச்சனை ஆனதுனால இப்போ எங்கள் இடத்த விற்கிறதுக்காக இதில் நான் இதில் இறங்கினேன். இதில் வந்து இந்த தவறும் நடக்க நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நேரடியாகவே வாங்குறவங்க விற்கிறவங்க நேரடியாகவே இந்த இதை சந்தோஷமாக இந்த தொழிலை பண்ணணுங்கிறதுக்காக பலன் அடையணும் நேரடியாக அப்படிங்கிறதுக்காக நான் இதில் இதை ஒரு சேவை மனப்பான்மையோடு பண்ணிகிட்டு இருக்கேன். அதை
ஐயா இப்போ வந்து நீங்க வீடு வாங்கணும் அப்படின்ற இடத்துக்கு வந்து நீங்க பேங்க் லோனு அதெல்லாம் நீங்களே எல்லாத்தையும்?
நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் நான். ஆமாம், எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
இப்போ வீடு வாங்குறவங்க பொதுவாக வாட்டர் சோர்ஸ் தான் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் விற்கிற பிளாட்ல இருக்கீங்க,
இல்லை, எல்லாமே இங்கே அஞ்சு அடி தண்ணிங்க. திருமலை நகரில் அஞ்சு அடி தண்ணி தண்ணி பிரச்சனை இருக்காது. தண்ணி இல்லாத ஏரியாவை ஏதாவது கேட்டால் கூட நான் சொல்லிவிடுவேன், மலங்க தண்ணி இருக்காது, இல்லை பிரச்சனை கூட இடம்னு சொல்லிவிடுவேன். பிரச்சனை உள்ள பிரச்சனை இல்லாத இடத்த தான் நான் முடிச்சு கொடுப்பேன்.
இண்டிவிஜுவல் ஹவுஸும் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஃப்ளாட்ஸு, இண்டிவிஜுவல் ஹவுஸ், பில்டருங்கெல்லாம் வருவாங்க, அவங்க விற்று கொடுன்னு சொல்லி வருவாங்க. அது மாதிரி லேண்டு வேணும்னு பில்டருங்களும் கேட்பாங்க. அவங்களுக்கு நேரடியாகவே விற்கக்கூடிய பார்ட்டியும் டேரெக்டாகவே கொடுத்துருவேன். கொடுத்து நேரடியாக பிஸ்னஸ் முடிக்க பார்ப்பேன். நான் இது ஒரு பத்து வருஷமாக பண்ணுறேன்.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
நான் எம்ஆர்எஃப் கம்பெனி ரிட்டையர்ட் ஆன பிறகு நான் இது ஒரு சேவை மனப்பான்மையோடு பண்ணிகிட்டு இருக்கேன். அதை நான்
எவ்வளோ பிளாட் விற்றுருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தம்பது பேர் முடிச்சு கொடுத்துருக்கேன் இந்த இந்த ஏரியாவில்.
இப்போ இப்போ நீங்கள் விற்கிற பிளாட்லாம் இப்போ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க.
ம் இல்லை, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அங்கே ஆஃபீஸ் வர்றவங்க இந்த தப்பு நடக்காது, நேரடியாகவே சந்தோஷமாக தான் இப்போ இது வரையும் எந்த தவறும் நடந்தது கிடையாது. இல்லை, சந்தோஷமாக தான் இந்த இதை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு சேவை பண்ண பண்ணுறேன். வாங்குறவங்க பலனடைகிறாங்க, விற்கிறவங்களும் பலனடைகிறாங்க. இதனால்
அப்பார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்லாம் விற்றுருக்கீங்களா நீங்கள்?
ஆ ஆமாம், நிறையா வீடு இங்கெல்லாம் ஒரு கிரவுண்டில் ஆறு வீடு இருக்கும். அந்த ஆறு வீடுக்கு தான் பெரிய வீடுங்கள்லாம் அது மாதிரி கிடையாது. இந்த ஆறு வீடு ஒரு கிரவுண்டுக்கு ஆறு வீடு கட்டுவாங்க பில்டருங்க. அதுதான் பெரும்பாலும் வாங்குறவங்க விற்கிறவங்க. ஒரு சில பத்து வருஷம் பிறகு பேர் சொந்த வீடு வேணும்னு வருவாங்க. அவங்களுக்கு ஃப்ளாட் செகண்ட்ஸ் ஃப்ளாட்ஸ் முடிச்சு கொடுப்பேன். இல்லை ஃப்ளாட்ஸு விற்றுட்டு எனக்கு லேண்ட் வேணுமாங்க, அதையும் பண்ணி கொடுக்குறேன் நான்.
பண்ணி தரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வாடகை வாடகை வீடு வேணாலும் கே யாரும் நிறைய பேர் சொந்த வீடு வச்சுருப்பாங்க. இல்லை யாராவது பாட்டி தான் நல்ல பாட்டியாக இருந்தால் கொடுங்கம்பாங்க. நான் அதுக்கும் அந்த இது பண்ணி தரேன் உங்களுக்கு.
இப்போ லாங் ஏரியாலலாம் வந்து உங்ககிட்ட வீடு சேல் பண்ணணும் அப்படின்னா நீங்க அது ஒரு ஐடியா, அது அங்க போயிட்டு அங்க இடம் பிடிச்சி தரீங்க நீங்க.
ஆ அப்படி வேணால் கண்டிப்பாக அது அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும். அது ஆமாம் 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 அது சம்மந்தப்பட்ட ஆளுங்க யாரும் அங்கே பார்த்து மூவ் பண்ணி அதுவும் பண்ணி கொடுப்பேன். புதுசாக நிறையா செங்கல்பட்டு, இந்த திண்டிவனம், அங்கே நிறையா பேர் இடம் வாங்கியிருப்பாங்க, விற்க சொல்லுவாங்க. அதே போய் அந்த இடத்த பார்த்துட்டு அவங்களுக்கு விற்று கொடுப்பேன் நான்.
இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பாக்குறீங்கன்னா எவ்வளவு நாள் டைம் எடுத்துப்பீங்க ஐயா?
ஒரு பத்து நாள் இருபது நாள் முடிச்சு கொடுத்துருவேன். ஆ பத்து நாள் முடிச்சு கொடுத்துருவேன் உங்களுக்கு.
பத்து நாள் நீங்க.
ஆ
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ரெடி பண்ணுறீங்க?
அது நான் பத்தாயிரம் இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆமாம்.
இப்போ ரெண்டு கிரவுண்டு, இப்போ அரை கிரவுண்டில் வீடு கேட்பாங்க.
அரை கிரவுண்டு கேட்பேன். அவங்க அவங்களுக்கு பட்ஜெட் கேட்பேன், என்ன பட்ஜெட்டுன்னு. பட்ஜெட் இல்லைன்னா சொல்லிட்டு இந்த பட்ஜெட் இங்கே கிடையாது, அந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஏரியாவில் கிடைக்கும்னு சொல்லுவேன். அது மாதிரி வாங்க குருவாஞ்சேரி அங்கெல்லாம் கேட்பாங்க. அது பட்ஜெட் இப்போ முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கேட்பாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். ம் இருபது கிரவுண்டில் அப்படி யாரும் கேட்ட கிடையாது.
யாராவது இருபது கிரவுண்டில் வீடு கேட்டிருக்காங்களா?
ரெண்டு கிரவுண்டு மூணு கிரவுண்டில் கேட்டிருக்காங்க. அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.